ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து யூடியூப்ல இவ்வளோ பிரச்சனை வருமானு எனக்கு தெரியாது. எதனால் அப்படின்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு சப்ஸ்கிரைபர் கம்மியாக, எனக்கு வியூஸ் நல்லா போச்சு, சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, வாட்ச் அவர் எனக்கு அதிகமாக கிடச்சிச்சு, 4000 வாட்ச் அவர் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் இப்போ அதிகமாக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகுதுன்னா எனக்கு வாட்ச் அவர் வந்து கம்மியாகுது, வியூஸும் கம்மியாகுது. என்னோட வீடியோஸ் எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து லைக் பண்ணுறாங்க, வியூஸ் போகுது. ஆனால் ஓரளவு தான் போகுது, அதிகமாக போகல. இவங்க வந்து யூடியூப்காரங்க வந்து என்ன பண்றாங்க, நமக்கு வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு சப்ஸ்கிரைப் கொடுக்குறாங்க, வாட்ச் அவர் கொடுக்குறாங்க. தொடர்ந்து வீடியோ போடலை அப்படின்னா நம்மளோட வாட்ச் அவரையும் நம்மளோட சப்ஸ்கிரைபரையும் கம்மி பண்ணி காட்டுறாங்க. எனக்கு இப்போ வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ஃபுல்லா இருக்கு. ஆனா வந்து நான் வீடியோஸ் போட போட தான் எனக்கு ரெண்டு ரெண்டு சப்ஸ்கிரைபரா கூடி கூடி காட்டுறாங்க. இல்லைன்னா வந்து என்ன பண்ணிடுறாங்க, என்னோட சப்ஸ்கிரைபர்ஸை வந்து கம்மி பண்ணி காட்டுறாங்க. அதனால தொடர்ந்து இப்போ நீங்க வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னா தொடர்ந்து வீடியோஸ் போடுங்க, போடாம இருக்காதீங்க. இப்போ இல்லைனாலும் ஃபியூச்சர்ல நமக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாமே இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு 50 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கனாலும் அந்த 50 சப்ஸ்கிரைபருக்காகவானாலும் நீங்க வீடியோஸ் போடுங்க. உங்களுக்கு வாட்ச் அவரும் உங்களுக்கு வியூஸும் நல்லா போகும். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட கண்டென்ட் என்னன்னு மக்களுக்கு புரியணும். நம்மளோட ஃபேஸ் வந்து மக்கள் வந்து பார்க்கணும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா தான் நம்மளோட இதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி நம்மளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனால தொடர்ந்து வந்து வீடியோஸ் போடுங்க, போடாம யாரும் இருக்காதீங்க. நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட இதுதான்னு என்னோட ப்ரொஃபஷனல் இதுதானே நான் வந்து ஒரு முடிவு வந்துட்டேன். அதனால எனக்கு லாஸ் ஆனாலும் சரி, லாஸ் இல்லைனாலும் சரி, நான் என்னோட இதை நான் போட்டுவேன், என்னோட கண்டென்ட்டை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால நீங்கள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு தோல்வி இருக்கதான் செய்யும். நம்ம வெற்றிக்கு அடிப்படை வந்து தோல்வின்னு சொல்ற மாதிரி தோல்வி வந்து நம்ம வாழ்க்கையில இல்லாம இருக்காது, தோல்வி இருக்கதான் செய்யும். நம்ம முன்னேறி செல்வோம். போட்டுக்கிட்டே இருங்க. போட்டு நம்மளோட பேஸ் எல்லாமே தெரிய வந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாமே போய் ரீச், எனக்கு ரீச் ஆயிடுச்சு. என்னோட இதெல்லாமே பாக்குறாங்க. என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க, என்ன யூடியூப்ல வீடியோஸ் போடுறியா வைக்கிறியா, அந்த அளவுக்கு கூட ரீச் ஆயிட்டேன். ஸ்கூல் போனா கூட என்ன சொல்றாங்க, என்ன யூடியூப்ல வீடியோ போடுறீங்களா, உங்களோட வீடியோஸ் எல்லாம் வருது, அந்த மாதிரி எனக்கு ஃபேமஸும் ஓரளவு ஆகிட்டு இருக்கும். அதனால தொடர்ந்து நம்ம வீடியோஸ் போடுவோம். நம்ம அதை வந்து நீங்க கைவிட்டுறாதீங்க. யாருக்கும் சப்ஸ்கிரைபர் கம்மியாயிருச்சு, வியூஸ் போகல, வாட்ச் அவர் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இதை வந்து நீங்க வந்து கைவிட்டுறாதீங்க. Okay, thank you.